நேற்று கேட்கப்பட்ட கேள்விக்கான பதில் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் மற்றும் ஆபகூக் தீர்க்கதரிசி புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். கர்த்தரை அறிகிற அறிவினால் பூமி நிறைந்திருக்கும் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான கேள்வி, எந்த சபையை ஜாக்கிரதையாய் இருந்து மனம் திரும்பும்படி கர்த்தர் எச்சரிக்கிறார்? தேடுங்கள், தெரியப்படுத்துங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கான செய்தியின் தலைப்பு நிலைத்திருத்தல். யாக்கோபு முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே இப்படியாய் போடப்பட்டிருக்கிறது, இரு மனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாவற்றிலும் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மாறுபாடுள்ளவன் இரு வழிகளில் நடக்கிறவனோ அவற்றில் ஏதாவது ஒன்றில் விழுவான் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவன் ஏதாகிலும் ஒன்றிலே விழுவான் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் ஒரே சபையிலே நிலைத்திருப்பதில்லை, ஒரே சுபக்குழுக்களிலே நிலைத்திருப்பதில்லை, ஒரே ஊழியத்திலே நிலைத்திருப்பதில்லை. பல காரணங்களை சொல்வார்கள், சாக்கு போக்குகளை சொல்வார்கள். இது சரியில்லை, அது சரியில்லை என்று சொல்லி நிலையற்ற வாழ்வுக்குள்ளாக கடந்து போவார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சகோதரன் ஒரு பெரிய ஊழியக்காரரிடத்திலே இப்படியாக பேசிக் கொண்டிருந்தார். ஐயா, நான் கடந்த வாரம் இந்த சபைக்கு போனேன், உபதேசத்தை கேட்டேன். இந்த வாரம் இன்னொரு சபைக்கு நான் போகிறேன், அடுத்த வாரம் அந்த சபைக்கு போகிறேன் என்று சொல்லி இப்படியாக பேசிக்கொண்டே இருந்தார். இதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த மூத்த ஊழியக்காரர் கடைசியாக அந்த சகோதரனை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார். தம்பி, அந்த மாங்கொட்டையானது எங்கு விழுந்தாலும் முளைக்கும், ஆனால் நிலைக்குமோ என்று சொல்லி கேட்டார். அந்த சகோதரனால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நிலையற்ற ஒரு வாழ்வு நம்முடைய வாழ்க்கையிலே சாபத்தை கொண்டு வரும். நிலையற்ற ஒரு ஜீவியத்தை நம் வாழ்க்கையிலே அது நமக்கு கொடுத்துவிடும். பாருங்கள், யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல காரியங்களை அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே நிலைத்திருந்தால் நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த கன்மலை மேலே தன் வீட்டை கட்டினவன் பெரும் காற்றடித்தாலும் புயல் வந்தாலும் அந்த வீடானது அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உவமையாய் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலே எந்த ஒரு மனிதன் நிலைத்து இருக்கிறாரோ அவரை மாத்திரம் பார்த்து அவருக்குள்ளாக நிலைத்திருக்கிற மனிதன் அவனுக்குள்ளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நிலைத்திருப்பார். பிரியமானவர்களே, ஐந்தாம் வசனம் மற்றும் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். திராட்சை செடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துகிறார். அதிலே நிலைத்திருக்கிற ஒவ்வொரு கொடிகளும் மிகுந்த கனிகளை கொடுக்கும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். திராட்சை செடியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு நீங்களும் நானும் கொடிகளாக இணைக்கப்பட்டு நிலைத்திருக்கும் போது மிகுந்த கனிகளை கொடுப்போமா? எட்டாம் வசனம் சொல்லுகிறது, அந்த கனிகளின் நிமித்தம் பிதாவானவர் மகிமைப்படுவார் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அங்கே ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் எதை கேட்டுக்கொள்வீர்களோ அதை அப்படியே உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. யோவான் முதல் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இரு புறமும் கருக்குள்ள பட்டயம் நம்முடைய எலும்புகளுக்காக கடந்து போய் அக்னியை உருவாக்குகிற அந்த வார்த்தை, அந்த வார்த்தை நம்மை ஒவ்வொரு நாளும் செம்மையான பாதையிலே நடத்துகிற அந்த வார்த்தை, இந்த வார்த்தையிலே நாம் நிலைத்திருக்கும் போது மாத்திரமே நாம் எதை கேட்டுக்கொள்கிறோமோ அது அப்படியே நமக்கு செய்யப்படும். இந்த வார்த்தை நம்முடைய ஜீவியத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நிலைத்திராத பட்சத்தில் நாம் எத்தனை தலைகளாய் நின்றாலும் ஒரு காரியத்தையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. எத்தனை கூட்டங்களுக்கு போனாலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. எத்தனை தியாகங்களை நாம் செய்தாலும் அந்த வார்த்தை நமக்குள்ளா இல்லாத பட்சத்தில் அவைகளெல்லாம் வீணாக கருதப்படும். எவ்வளவு காணிக்கைகளை நாம் தேவனுடைய ஊழியத்துக்கென்று கொடுத்து அவருடைய வார்த்தை நமக்குள்ளாய் நிலைத்திராத பட்சத்தில் அவைகளுக்கு அவைகளுக்காக நாம் ஒன்றையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவே முடியாது. சில வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை அழகாய் சொல்லுவார்கள், மெமரியாய் சொல்லுவார்கள். ஆனால் அந்த வார்த்தைக்கும் அவர்களுக்கும் சம்மந்தம் இல்லாமல் காணப்படும். இப்படிப்பட்டவர்கள் தேவனிடத்திலிருந்து எதையாகிலும் பெறலாம் என்று சொல்லி நினையாது இருப்பார்களாக என்று சொல்லி யாக்கோபு முதலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தையை நாம் நிலைத்திருக்கும் போது தேவன் நம்முடைய ஜெப விண்ணப்பங்களை கேட்கிறவராய் இருக்கிறார். ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவருடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் போது அவர் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறார். வெறும் சந்தோஷம் மாத்திரமல்ல, அது நிறைவாய் இருக்கும்படி கொடுக்கிறார். ஆம், இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் சொன்னது போல நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதான ஒரு சந்தோஷத்தை, ஒரு சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுப்பாரா. ஆம் பிரியமானவர்களே, சிலர் இப்படியாய் சொல்வார்கள், என் வீட்டுக்கு போவதற்கே எனக்கு பிடிக்கவில்லை, அங்கே இருள், சண்டை, சச்சரவுகள், அங்கே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஆகினால் என் வீட்டுக்கு போவதற்கே எனக்கு பிடித்தமில்லை என்று சொல்வார்கள். இன்னும் சிலர் சொல்வார்கள், என் வீட்டிலே சந்தோஷமும் சமாதானமும் இல்லாதபடியினாலே நான் குடிக்க ஆரம்பித்தேன், அதற்கே அடிமையாகி போனேன் என்று சொல்வார்கள். இன்னும் சிலர் ஏக்கத்தோடு சொல்வார்கள், சில வீடுகளுக்கு நான் போனால் அங்கே இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கிறது போல என்னுடைய வீட்டிலே அந்த சந்தோஷம் இல்லையே என்று சொல்லி ஏங்குகிறதை நாம் கேட்டுக்கொள்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும்போது, அவருடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கும் போது நிரந்தரமான நிறைவான ஒரு சந்தோஷத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். இந்த காலவேளையிலும் அப்படிப்பட்ட சந்தோஷத்தை நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோமா? God bless you. Have a blessed day. Amen. Amen.